தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
கட்டுப்படுத்தும் விஷயத்தில் உச்ச நீதிமன்றத்தினுடைய உத்தரவை அமல்படுத்த புதுச்சேரி அரசு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும். தெருநாய்கள் கடியிலிருந்து மக்களை காப்பாற்ற புதுச்சேரி அரசு மற்றும் உள்ளாட்சி அமைப்புகள் உரிய நடவடிக்கை எடுக்கும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் காரைக்கால் மீனவர்களை விடுதலை செய்ய இலங்கை நீதிமன்றத்தில் உரிய வழக்கறிஞரை நியமனம் செய்து அவர்களுக்கு உருப்படியான விடுதலைக்கான உதவிகளை செய்ய வேண்டும் என மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறார். பேருந்து நிலையத்தை வந்து வந்து திறந்தாங்களே தவிர அங்க ஒரு நாளைக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து போயிட்டு வராங்க. அவங்களுக்கு ஒரு கழிப்பிட வசதி கிடையாது, குடிநீர் குடிநீர் வசதி இல்லை, டீ காப்பி கூட வந்து அங்க கடை இல்லை, ஒரு ஜூஸ் குடிக்கிறதுக்கோ பழம் வாங்குறதுக்கு கூட கடை இல்லை. இந்த மாதிரி இந்தியாவிலேயே வந்து ஒரு வித்தியாசமான ஒரு பேருந்து நிலையத்தை திறந்து வச்சு இந்த அரசுக்கும் கவர்னருக்கும் இருக்கக்கூடிய உட்கட்சி பனிப்போரால அங்க கட்டப்பட்டுள்ள இந்த முப்பத்தி ஒரு கடையும் இன்று வரை பயன்பாட்டுக்கு கொண்டு வரல. எதுவுமே இல்லாம துணைநிலை ஆளுநர் ஒரு நிலைப்பாடு, மாண்புமிகு முதலமைச்சர் அதில் ஒரு நிலைப்பாடு எடுத்துக்கொண்டு முப்பத்தோரு கடையுமே கட்டி முடுக்கு கட்டி முடிக்கப்பட்டு மக்களுடைய பயன்பாட்டுக்கும் கொண்டு வரல, அந்த வியாபாரிகளுடைய பயன்பாட்டுக்கும் கொண்டு வரல. அது ரொம்ப தவறான ஒன்று. இதுல வந்து அரசு வந்து உடனடி நடவடிக்கை எடுக்கும். அப்படி இல்லைன்னா வந்து வெகு சீக்கிரத்துல புதிய பேருந்து நிலையத்தில் கட்டி முடிக்கப்பட்ட கடைகளை ஏற்கனவே இருந்த வியாபாரிகளுக்கும் மீதமுள்ள கடைகளை பொது ஏலத்தின் மூலமும் உடனடியாக வழங்க வலியுறுத்தி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களுடைய அனுமதியை பெற்று அதிமுக சார்பில் மக்களுடைய நலன் கருதி அந்த புதிய பேருந்து நிலையம் எதிரிலும் உள்ளாட்சி நிர்வாகத்தினுடைய எதிரிலும் அதிமுக கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தும். நிறைய பேருக்கு அரசியல்வாதியில மழை மர கழண்டு போச்சு. ஏன்னா இந்த இது கொடுக்கும் போது, இந்த விண்ணப்ப படிவங்கள் கொடுக்கும் போது அதை கொடுக்கறவங்க பிஎல்ஓ, அவங்க வந்து பூத் லெவல் ஆபீசர். ஆனா இந்த பிஎல்ஓ எல்லாம் யாரை போடுறாங்கன்னா எட்டாவது படிச்சவங்களை கூட போடுறாங்க. அது தப்பு. அது வந்து தேர்தல் துறை, அதாவது வந்து இப்ப அங்கன்வாடியில உதவியாளர் இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள குறைச்சு சொல்லல, அவங்களாம் கூட பிஎல்ஓவா போடுறாங்க. அவங்கள போடும்போது அவங்க கூட யார் போலாம்னா பிஎல்ஏ ஒன், அவர் யாருன்னா ஒரு தொகுதிக்கு ஒருத்தர் இருப்பார். இன்னொருத்தர் B L A B L A two, booth level agent number two. ஒரு ஒரு பூத்துக்கு ஒரு ஒரு அரசியல் கட்சி, அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியின் சார்பாக அவர் போகலாம். அவங்களுக்கு ஏற்கனவே நம்ம வந்து லிஸ்ட் கொடுத்துருப்போம், அவங்க கூட போறாங்க. வேற யார் போறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. அவங்கள போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இவங்க யாரு? முதல்ல காங்கிரஸ் கட்சியினுடைய பொய் குற்றச்சாட்டுக்கு இந்த தேர்தல் துறை வந்து அடிபணியிருக்கு முதல்ல தப்பு. இந்த சிறப்பு திருத்தல் பணியுடைய நோக்கம் என்பது இறந்தவர்களுடைய வாக்கு எடுக்கணும், இரண்டு இடத்துல அவங்களுடைய பேர் இருந்தா எடுக்கணும், ஒரு இருப்பிடத்துல வசிக்காமலே அவங்க இருக்கிறாங்கன்னா அவங்க அவங்க பேரை நீக்கணும். இது வந்து இதனுடைய நோக்கம் தான். ஆனா இப்ப ஏற்கனவே பட்டியலில் உள்ளவங்களுடைய லிஸ்ட்ல இவங்க எடுத்துன்னு வராங்க. இப்ப உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு சந்தசாமி வீதி நம்பர் அஞ்சு, அதுல ஒரு அதுல ஒரு குடும்ப தலைவருடைய பேரை போட்டு ஒரு அஞ்சு ஓட்டு இருக்குதுன்னு வைங்களேன். அப்போ அவங்க போய் பாக்குறாங்க, அவங்க இல்லைங்க. ஏன் இல்லைன்னா அவங்க இந்த ஊர்ல இல்ல, அவங்க வீடு மாத்தி போயிட்டாங்க, இல்ல கோட்டத்துக்கு இருப்பாங்க, இல்ல தமிழ்நாட்டுக்கு போயிட்டாங்க. ஆனா அவங்க பேர் வந்து பழைய லிஸ்ட்ல வந்துனே இருக்குது. இந்த ஃபார்ம் என்ன செய்யறாங்கன்னா, அங்க யாராவது ஒருத்தங்க இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கொடுத்துட்டு இதை அவங்க வந்தா கொடுத்துருக்கணும்னு கொடுக்குறாங்க இந்த அஞ்சு பேருடைய ஓட்டு. அப்ப இந்த திருத்தல் பணியை கேலி கூத்தாக்குது இந்த தேர்தல் துறை. நீங்க இந்த திருத்தல் பணியுடைய நோக்கமே நீங்க அது அந்த சம்பந்தப்பட்டவர்கள் அங்க வசிக்கிறாங்களான்னு சொல்லி பார்த்து கொடுக்குறது அதோட நோக்கம். அவங்க இல்லைன்னும் போது அங்க கொடுத்தவர்கிட்ட கொடுத்துட்டு வரீங்க, இல்லைன்னா பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட கொடுக்குறீங்க, இல்லைன்னா அரசியல் சார்ந்த இப்ப யார் யாரு எந்தெந்த தொகுதியில் எம்எல்ஏ இருக்கிறாங்களோ அவங்க ஆள்லாங்கிறாங்க இல்லையா, அவங்க அவங்க போய் கேட்கறாங்க, அவங்க கிட்ட கொடுத்துட்டு போறாங்க. இதுல வந்து இந்த தேர்தல் துறையினுடைய தலைமை, புதுச்சேரி மாநில தலைமை தேர்தல் நடத்தும் அதிகாரி, இதுல வந்து அனைத்து ஏஆர்ஓ இஆர்ஓ எல்லாரையும் அழைத்து உரிய விளக்கத்தை முதல்ல அவர் சொல்லணும். நீங்க எப்படி கொடுக்கணும் என்பதை முதல்ல அறிவுறுத்தணும்.
அதுக்கு நீங்க இந்த பணியை செய்ய வேண்டியதே கிடையாது. கண்டினியூவா அந்த தப்பு நடக்கிறதுக்கு இந்த தேர்தல் துறையை துணை போகுது. அதுக்கு இந்த திருத்தல் பணியே அவசியம் இல்லாத ஒன்னா இந்த இந்த வந்து தேர்தல் துறையினுடைய செயல்பாடுகள். இந்திய தேர்தல் ஆணையம் எந்த நோக்கத்துக்கோசம் இந்த பணியை துவக்குறாங்களோ அது முழுக்க முழுக்க புதுச்சேரி மாநிலத்தில் சீர்குலைக்கப்படுகிறது. இது பகிரங்கமா அதிமுக சார்பில் நாங்கள் குற்றச்சாட்டு சொல்றோம். ஆதாரப்பூர்வமான ஒரு கடிதத்தை வரும் திங்கட்கிழமை அன்னைக்கு தலைமை தேர்தல் அதிகாரியிடம் அதிமுக சார்பில் நாங்கள் கொடுக்கிறோம். இதெல்லாம் தட்டி கேட்க வேண்டிய பிற அரசியல் கட்சிகள் வாய் மூடி மௌனம் காத்துன்னு வாய்க்கு வந்த மாதிரி பொய் குற்றச்சாட்டை சொல்லிக்கிறீங்க. வாக்கு திருடுறான், அது திருடுறான், இது திருடுறான், இதெல்லாம் நீங்க கேட்கணும், இதெல்லாம் சொல்லணும். இது அதிமுக நிச்சயமா வந்து திங்கட்கிழமை அன்னைக்கு அதிமுக சார்பில் தலைமை தேர்தல் நடத்த அதிகாரியிடம் நாங்கள் முறையிடுவோம். தெருநாய்கள், தெரு தெருநாய்கள் கட்டுப்படுத்தும் விஷயத்தில் உச்ச நீதிமன்றத்தினுடைய உத்தரவை அமல்படுத்த புதுச்சேரி அரசு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும். தெருநாய்கள் கடியிலிருந்து மக்களை காப்பாற்ற புதுச்சேரி அரசு மற்றும் உள்ளாட்சி அமைப்புகள் உரிய நடவடிக்கை எடுக்கும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் காரைக்கால் மீனவர்களை விடுதலை செய்ய இலங்கை நீதிமன்றத்தில் உரிய வழக்கறிஞரை நியமனம் செய்து அவர்களுக்கு உருப்படியான விடுதலைக்கான உதவிகளை செய்ய வேண்டும் என மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறார். பேருந்து நிலையத்தை வந்து திறந்தாங்களே தவிர அங்க ஒரு நாளைக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து போயிட்டு வராங்க. அவங்களுக்கு ஒரு கழிப்பிட வசதி கிடையாது, குடிநீர் குடிநீர் வசதி இல்லை, டீ காப்பி கூட வந்து அங்க கடை இல்லை, ஒரு ஜூஸ் குடிக்கிறதுக்கோ பழம் வாங்குறதுக்கு கூட கடை இல்லை. இந்த மாதிரி இந்தியாவிலேயே வந்து ஒரு வித்தியாசமான ஒரு பேருந்து நிலையத்தை திறந்து வச்சு இந்த அரசுக்கும் கவர்னருக்கும் இருக்கக்கூடிய உட்கட்சி பனிப்போரால அங்க கட்டப்பட்டுள்ள இந்த முப்பத்தி ஒரு கடையும் இன்று வரை பயன்பாட்டுக்கு கொண்டு வரல. எதுவுமே இல்லாம துணைநிலை ஆளுநர் ஒரு நிலைப்பாடு, மாண்புமிகு முதலமைச்சர் அதில் ஒரு நிலைப்பாடு எடுத்துக்கொண்டு முப்பத்தோரு கடையுமே கட்டி முடுக்கு கட்டி முடிக்கப்பட்டு மக்களுடைய பயன்பாட்டுக்கும் கொண்டு வரல, அந்த வியாபாரிகளுடைய பயன்பாட்டுக்கும் கொண்டு வரல. அது ரொம்ப தவறான ஒன்று. இதுல வந்து அரசு வந்து உடனடி நடவடிக்கை எடுக்கும். அப்படி இல்லைன்னா வந்து வெகு சீக்கிரத்துல புதிய பேருந்து நிலையத்தில் கட்டி முடிக்கப்பட்ட கடைகளை ஏற்கனவே இருந்த வியாபாரிகளுக்கும் மீதமுள்ள கடைகளை பொது ஏலத்தின் மூலமும் உடனடியாக வழங்க வலியுறுத்தி.